திராவிடனை திருநாளும் தக்க சிறு பிறநுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அப்படியே அமைதியா உட்காரு. கீழே அப்படியே அமைதியா உட்காரணும்.
அவர்களுடைய வளர்ச்சி, பள்ளியின் நலனில் மிகுந்த அக்கறை காத்து கொண்டிருக்கின்ற அக்கறை காட்டுகின்ற நமது சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ஐயா திரு தாமோதரன் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள். அவர் இந்த தொகுதி, இந்த ஊர்ல கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதி நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஒருவர், எளிமையானவர், இனிமையானவர், எல்லாருடனும் பாசத்தோடு பழகக்கூடியவர். இருப்பினும் நமது பள்ளியின் மீது மாறாத பற்று கொண்டவர். நேற்று இன்று மட்டுமல்ல, கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக சார்கிட்ட நான் கேட்டேன், சார் ஒரு சின்ன நிகழ்வு எங்கள் ஸ்கூலில் நடக்குது, நீங்கள் வர முடியுங்க. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நமது பள்ளியின் நலனில் அக்கறை கொண்டவர். எந்த விஷயமா இருந்தாலும் உடனே அதை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரர். வெறும் பேச்சில் மட்டுமல்ல, அதை செயல்படுத்தக்கூடிய செயல் வீரராக அவர் இருந்திருக்கின்றார். நமது பள்ளிக்கு முப்பத்தாறு வகுப்பு அறைகள், இரண்டு ஆய்வகங்கள், அது மட்டுமல்லாமல் நாம் இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய கலை அரங்கம், ஆடிட்டோரியம், இது அனைத்தும் அவரது முயற்சியால் இப்பள்ளிக்கு கிடைத்த ஒரு பெரும் பரிசு. இது அவரது முயற்சியால் மட்டுமே ஒரு நடந்த நிகழ்வு. அவர் நமது பள்ளி மீது வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை. நான் சொன்னேன், ஒரு சிறு நிகழ்வப்பா சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி. அவர் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை, நம்ம ஸ்கூல் இருபத்தைந்து வருடங்களாக ஒரு பாரம்பரியம் மிக்க ஸ்கூலாக வளர்ந்துட்டு வருது.
அந்த ஸ்கூலில் படிக்கக்கூட ஆசிரியர் படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், ஆசிரியர்கள், அது பாடம் கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களாகட்டும், அவர்கள் வளர்ச்சி தான் நமது ஊரின் வளர்ச்சி அப்படின்னு அவர் மனசில் அவர் நினச்சிருக்கார். அதனால தான் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் என்பதற்காகவே அறிவு வளர்ச்சி அடைவதற்கு ஆய்வக உபகரணங்களும் ஆற்றலில் வளர்ப்பதற்காக விளையாட்டு உபகரணங்களையும் கொடுத்து நம்மளோட வளர்ச்சிக்கு வித்திட்ட வள்ளல் அவர்களை மீண்டும் ஒரு முறை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். பெற்று.
பெருமக்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனக்கு குரல் கொஞ்சம் சரியில்லை.
ஏதாவது ஒரு டைமில் நாம் கண்டிப்பாக படிச்சீங்கன்னா, நல்ல முறையில் படிச்சீங்கன்னா நல்ல பிற்காலத்திலே நல்ல ப உயர் பதவிக்கு வர முடியும், நல்ல சேவைகள் செய்ய முடியும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, அந்த நாட்டுக்கும் நல்ல முறையில் சேவை செய்ய வேண்டும். அந்த எண்ணத்திலே உங்கள் கல்வி இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் என்னதான் கல்வி கற்றாலும் நம்ம காலேஜுக்கு போனாலும் நம்ம அப்பா அம்மா மறக்கக்கூடாது. நிறைய பேர் அதை விட்டுறீங்க. அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி எங்கே போனாலும் நம்ம ஆசிரியர் பெருமக்களை மனதில் வைத்துக் கொள்கிறோமோ, நாம் இன்னைக்கு வயசாகி ஏதாவது வேலைக்கு போயிட்டு ரிட்டையர்டாகி இருந்தாலும் கூடி நம்ம ஆசிரியர் பெருமக்கள் நாம் மனதில் வச்சுக்கொள்வோம். இது எல்லாத்துக்கும் தெரியும், அவர் தான் இந்த உயர்வுக்கு காரணம் என்று. அதே போல் நம்முடைய குழந்தைகள் நம்முடைய தாய் தகப்பனை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கணும். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. அந்த அவர்கள் சொல்லை கேட்டு நாம் படிப்பதோடு மட்டுமில்லாமல் தாய் தந்தையர் பேரை பேரை காப்பாற்றோடு அவங்க சொல்ல கேட்டுக்கணும். அப்படி கேட்டு நடந்தோம்னா நம்ம மாதிரி குழந்தைங்க எங்கேயுமே இருக்க முடியாது. நம்ம பள்ளி குழந்தைகள் மாதிரி எறிவு படிக்கிற அதை மனசில் வச்சுக்கணும். வச்சு நீங்கள் பிற்காலத்திலே நம்முடைய பள்ளியோ மட்டுமல்லாமல் மேல்நிலை கல்விக்கு சென்று நல்ல பொறுப்புகளுக்கு வர வேண்டும். இன்னும் என்னால் முடிந்த அளவுக்கு இந்த இருபது ஆண்டு காலமாக இந்த பள்ளிக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுத்திருக்கின்றேன். இந்த ஆண்டு கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு இருபது லட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு மொத்தமாக நம்ம தொகுதிக்கு கொடுக்கலாம். அதில் தேர்வு செய்யும் போது தான் நம்ம தொகுதி நம்ம தொகுதியில் இருக்கிற மற்ற பள்ளிக்கு கொடுத்துருந்தாலும் கூடி நம்ம பள்ளிக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் தான் உங்களுக்கு இந்த பொருளெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த பொருள் மூலமாக மருத்துவம் மற்றும் கலை அறிவியல் மற்றும் பொறியியலுக்கு அனைத்த இது இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். மருத்துவ படிப்புக்காரன் இருக்குது, பொறியியல் படிப்புக்காரன் இருக்குது, கலை அறிவியல் ப கலை அறிவியல் படிப்புக்கு போனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உபகரணங்கள் தான் இன்றைக்கு வாங்கி கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் கிடைக்காது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடைக்குமானா கிடைக்காது. இல்லாட்டி அரசாங்கத்திலிருந்து வந்தாலும் கூட ஏதோ ஒரு சில பள்ளிக்கு தான் கொடுப்பாங்க. இருந்தாலும் கூட நம்முடைய பள்ளிக்கு கொடுத்திருக்கிற நோக்கமே உங்கள் நல்ல முறையிலே படிக்க வேண்டும், நல்ல முறையிலே கல்வி கற்க வேண்டிய நோக்கத்தில் தான் உங்களுக்கு இதெல்லாம் ஆய்வக உபகரணங்கள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் விளையாட்டு, நாம் படிப்போடு இல்லாமல் விளையாட்டு நமக்கு அவசியம், உடற்பயிற்சி அவசியம். அதற்காக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளையாட்டிலேயும் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மற்றவர்கள்லாம் பெயர் பெற்றிருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் நல்ல முறையில் விளையாட்டு இருக்கிறனால தான். அதே போல் விளையாட்டு பொருட்கள் அனைத்தும் உங்களுக்கு வாங்கிட்டு இருக்குது. கிரிக்கெட்லேருந்து, பேட்மிண்டன்லேருந்து, ஃபுட்பால்லேருந்து, வாலிபால்லேருந்து என்னென்ன வேணுமோ விளையாட்டுக்கு உண்டான சாதனங்கள் அனைத்தையும் வாங்கி கொடுத்திருக்கின்றேன். அதையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி ஒரு நல்ல விளையாட்டு வீரர்களாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும். சில நாட்டில் பார்த்தா பாதி நேர கல்வி, பாதி நேரத்தில் யார் நல்லா விளையாடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விளையாட்டெல்லாம் சொல்லிக் கொடுக்குற நாடுகள்லாம் இருக்குது. அதனால தான் அதுக்கெல்லாம் இன்றைக்கு ஒலிம்பிக்ஸில் முன்னால் வந்துட்டுருக்குது. அதனால் நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்தை விளையாட்டுக்குன்னு ஒதுக்குற ஒரு பீரியடில் அந்த நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். நாம் புதுசாக ஒரு விளையாட்டு இருக்கிறது, நமக்கு எது பிடிக்குமோ அதை விளையாடினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கேயும் மட்டுமில்லை ஒலிம்பிக்லேயும் நீங்கள் பெரிய ஒரு பரிசு பெறுகின்ற நிலை உருவாக்க முடியும். அதை நீங்கள் நல்ல முறையிலே படிக்க வேண்டும். படிப்பு எது எது நம்மளுக்கு பின்னாடி மருத்துவ கல்வி எடுக்கிறதா இல்லை கலை அறிவியலுக்கு போகிறதா இல்லை இப்போ இன்ஜினியரிங் போகிறதான்னு ஒரு எண்ணம் இருக்குமல்ல, அது மாதிரி இது விளையாட்டில் அப்படித்தான். நம்மளால் எது முடியுமோ அந்த விளையாட்டில் திறமையை காண்பித்தீர்களானால் அதையும் நீங்கள் வெற்றி பெற முடியும். கல்வியோடு சேர்ந்து விளையாட்டிலும் நீங்கள் வெற்றி பெற முடியும். அதை நீங்கள் கவனமாக எல்லோரும் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் அதோடு மட்டுமல்லாமல் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு என்னுடைய சொந்த செலவிலிருந்து இனி வாரம் ஒரு பேப்பர், அது எப்படின்னா அதில் வினாடி வினா எது மாதிரி கொஸ்டின் பேப்பர், மாதிரி வினாத்தாள் வரும். இது என்னுடைய செலவிலேயே வார திங்கிழமை திங்கிழமை வரும். ப்ளஸ் டூ மாணவர்கள் அனைவருக்கும் வா நம்ம கார்த்தி மூலியமாக அனுப்பிச்சி விட்றேன், ஆசிரியர்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாம் எல்லாம் எல்லா மாணவர்களுக்கு இது திங்கிழமை திங்கிழமை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வாரங்கள் வரும். அதைவே நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இங்கே இருந்தாலும் கூடி நல்ல கல்வி கிடைத்தாலும் கூடி எளிதாக ஒரு நான் பார்க்கும்போது எளிதாக இருக்குது. மாதிரி வினா விடை பார்க்கும்போது கொஞ்சம் எளிதாக இருக்குது. அதையும் நீங்கள் நல்ல முறையிலே உங்களது கல்விக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்னும் தேவைகள் இருந்தால் நான் சட்டமன்ற இருக்கிற உறுப்பினராக இருக்கிற காலத்தில் இந்த பள்ளிக்காக பல உதவிகளை செய்தேன், தொடர்ந்து செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இதை கொடுக்க சொன்னேன். அதில் ரெண்டு பேர் நம்ம ஸ்கூல்லேருந்தே போயிருக்காங்க, அதான் பெருமை. பழைய ஹெட்மாஸ்டர் இருக்கும்போது கூட என்னை வீட்டில் கூப்பிட்டு வந்து ஆசி வாங்கிட்டு போனார். அதெல்லாம் எனக்கு நினைச்சு பார்க்கும்போது பெருமையாக இருக்குது. அதுக்கேட்டா நல்ல கல்வி இருந்தனால தான் ரெண்டு பேர் இங்கிருந்து போயிருக்காங்க. அதே போல் இந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நீங்கள் நல்ல முறையிலே படித்து மருத்துவ கல்விக்கு நம்முடைய பள்ளியிலிருந்து செல்ல வேண்டும். அதற்கெல்லாம் இந்த உபகரணங்கள் உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அதனால் நீங்கள் எல்லாம் நல்ல முறையிலே கல்வி கற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் உட்பட அனைத்து ஆசிரியர் பெருமக்கள், குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.